Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் வந்து லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. ஸோ தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. வர 23/8/2024 அன்று தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் சங்கரநாராயண திருக்கோயில் குடமுழுக்கு விழா நடைபெற இருப்பதால் 23/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாநில அரசு அலுவலகங்களும் நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவித்து தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா கமல் கிஷோர் அவர்கள் IAS order வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் வட்டம் நகரம் சங்கரநாராயணசாமி திருக்கோயில் திருக்குடமுழுக்கு விழா வர 23/8/2024 வெள்ளிக்கிழமை என்று நடைபெறப்பதால் அரசாணையின்படி விடுமுறை வழங்கப்படும் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகங்களுக்கு இருக்குது. ஸோ இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு ஏதாவது தேர்வுகள் இருப்பின் அந்த தேர்வுகள் எல்லாம் இடையூறு ஏற்படாத வகையில் நடைபெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்ட நாளில் அரசு தேர்வுகள் ஏதேனும் இருப்பின் சம்மந்தப்பட்ட தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்கள், தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு, அலுவலர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் சனிக்கிழமை அன்று தென்காசி மாவட்டத்திற்கு வேலை நாளாக அறிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லி தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக வர வெள்ளிக்கிழமை, அதாவது 23/8/2024 அன்று தென்காசி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.